Hi friends, welcome to Yashikar. இன்டர்வியூஸில் கூட நம்ம சிறகடிக்க ஆசை டீம் எல்லாரும் ஒன்றா உட்காந்து பேசினாங்க. ஒரு இன்டர்வியூ ரீசெண்டாக அந்த இன்டர்வியூவில் வந்து சொல்லியிருந்தாங்க, எல்லாருமே வந்து பிளான் பண்ணுவோம் அவுட்டிங்கு, ஆனால் எப்பயுமே போக மாட்டோம் அப்படின்னு சொல்லி இந்த டைம் வந்து பிளான் பண்ணி அவுட்டிங் வந்து கிளம்பிட்டு இருக்காங்க. கொடைக்கானல் ட்ரிப் போயிருக்காங்க போல இருக்கு. நம்மளோட 3 பேர் இருக்காங்க இல்லையா, அந்த 3 பேரும் வந்து போயிருக்கு. இதில் ஒரே ஒரு ஜோடி மட்டும் பேராக போகல, சிங்கிளாக போயிருக்கு. யார் அவங்க அப்படின்னு பார்த்த உடனே கண்டுபிடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஜென்ட்ஸ் கேங் 3 பேருமே இருக்காங்க, லேடிஸ் கேங்கில் 2 பேர் தான் இருக்காங்க. சல்மாவும் பிரீத்தாவும் இருக்காங்க. நம்மளோட ஃபேவரட்டான ஹீரோயின் வந்து மிஸ் ஆகுறாங்க. என்னடா நம்மளோட மீனா மட்டும் மிஸ் ஆகுறாங்களே அப்படின்ட்டு. இது வந்து ஷூட்டிங்காக இவங்க போகலை, இவங்க வந்து வெக்கேஷன் மாதிரி தான் போயிருக்காங்க. சம்மர் ஹாலிடேஸை வந்து என்ஜாய் பண்ணணும் அப்படின்ற மாதிரி போயிருக்காங்க போல இருக்குது. அதுதான் நிறைய டைம் வந்து பிளான் பண்ணியிருக்காங்க, நடக்கலை. இந்த டைம் வந்து பிளான் பண்ணி கிளம்பிட்டாங்க. ஏன்னா நம்மளோட பிரியாவுக்கு வந்து எப்பயுமே ஷூட்டிங் இருந்துக்கிட்டே இருக்கும். இந்த 15 டேஸ் வந்து இங்கே இருந்தாங்கன்னா அடுத்த 15 டேஸ் வந்து எப்பயுமே அவங்களோட மலையாளம் சீரியல் சேம் சிறகடிக்க ஆசையோட தெலுங்கு மலையாளம் வெர்ஷன் பண்ணிகிட்டு இருக்காங்க இல்லையா, அந்த மலையாளம் வெர்ஷனோட ஷூட்டிங் வந்து இப்போ கரண்ட்டாக போயிட்டுருக்கு. அங்கே தான் வந்து இருந்துகிட்ருக்காங்க. இந்த தமிழ் புத்தாண்டு நம்மளோட பிரியா வந்து அந்த டீமோட, அதாவது அவங்களோட மலையாளம் டீமோட சேர்ந்து கோவிலுக்கு போயிருக்காங்க, டெம்பிள் விசிட் அப்படின்னு சொல்லி ரீசெண்டாக வந்து ஒரு பிக் வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. பிரியா இல்லாமல் டூர் போயிருக்காங்க, ரொம்பவே வருத்தமாக தான் இருக்குது. ஏன்னா 6 பேரும் ஒன்றா போயிருந்தாங்கன்னா இன்னுமே ஜாலியாக இருக்கும். மிஸ்ஸிங் சம் பீப்புள்ஸ் அப்படின்னு சொல்லி நம்மளோட வெற்றி வசந்தும் அவரோட இன்ஸ்டாகிராம் பேஜில் வந்து போஸ்ட் பண்ணியிருந்தாரு. இந்த மாதிரி ஃப்ரெண்ட்ஸாக போகும்போது கூட செம்ம ஃபன்னாக ஜாலியாக இருக்கும்ல.